எலுமிச்சம் பழம் தானாக சுற்றும் அதிசய பைரவர் கோவில் பற்றி தெரியுமா? அதிசய நிகழ்வுகள் நடக்கும் எத்தனையா கோவில் பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறேயாம், படித்தும் இருக்கிறேயாம். அப்படி வருடத்திற்கு ஒரு முறை ஒரு சில வினாடிகள் மட்டுமே அதிசயம் நடக்கும் பைரவர் கோவில் ஒன்று தமிழ்நாட்டில் உள்ளது. தமிழகத்தில் எத்தனையா சக்தி வாய்ந்த அதிசயங்கள் பல நடக்கும் கோவில்கள் உள்ளன. அதில்தான் ஸ்ரீ அஷ்டபுஜ காலகண்ட பைரவர் திருக்கோவில். சித்தர்கள் வழிபடும் கோவிலாக ஸ்ரீ அஷ்டபுஜ காலகண்ட பைரவர் கோவில் விளங்குகிறது. வேலூர் மாவட்டத்தில் இரங்காபுரம் மலைமேல் உள்ளது இந்த திருக்கோவில். கோபுரங்கள் இல்லாத சுற்றி பாதி சுவர் மட்டுமே உள்ள கால பைரவர் சன்னதி இது. இங்கு தனித்து நின்று காட்சியளிக்கும் கால பைரவர் சித்தர்கள் வணங்கும் தெய்வமாக விளங்குகிறார். இக்கோவில் வருடத்திற்கு ஒருமுறை குறிப்பிட்ட அந்த நாளில் நடக்கும் அதிசயத்தை காண ஏராளமான பக்தர்கள் இந்த மலைக்கோவிலுக்கு வருவதுண்டு. மே மாதம் நடைபெறும் விழாவின் சிறப்பம்சம் பழம் கொடுப்பது ஆகும். பைரவருக்கு அபிஷேகம், அலங்காரம் முடிந்ததும் அவரின் தலையில் பூ வைத்து அதில் ஒரு எலுமிச்சம் பழம் வைப்பார்கள். எலுமிச்சை பழத்தை வைத்ததும் சிறிது நேரத்தில் ஒரு ஈ அங்கு பறந்து வந்து அந்த எலுமிச்சம் பழத்தில் அமரும். சில வினாடிகள் அமர்ந்துவிட்டு பிறகு பறந்து சென்றுவிடும். அது பறந்து சென்றதும் அந்த பழம் தானாக சுற்றி பிறகு கீழே விழும். அதை ஒருவர் கீழே அமர்ந்து பிடித்துக் கொள்வார். வருடந்தோறும் இந்த அதிசய நிகழ்வு இக்கோவில் நடந்து வருகிறது.